Tirunelveli பேட்டை பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் மேல தாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நரிக்குறவர் இன மக்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு மேல தாளத்துடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நரிக்குறவ மக்கள் ஊசிமணி மாலை கொடுத்து தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இந்த பகுதியில் சாலைகளில் தாங்கள் ஊசிமணி, பாசிமணி உள்ளிட்ட பொருட்களை விற்க மாநகராட்சி அனுமதிப்பதில்லை என நரிக்குறவ பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் தெரிவித்தனர். நரிக்குறவ மக்களுக்கு இது தவிர வேறு தொழில் தெரியாது என்பதால் அவர்களின் பொருட்களை விற்க கடைகள் அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா வேண்டுகோள் விடுத்தார். திருநெல்வேலி பேட்டை பகுதியில் நரிக்குறவ மக்களை சந்தித்த புரட்சித்தாய் சின்னம்மா நரிக்குறவர் தம்பதியின் ஆண் குழந்தைக்கு ராமச்சந்திரன் என பெயர் சூட்டினார்.
மக்களால்.